சார், நிறைய ஆலயங்கள் பத்தி நல்ல தகவல் கொடுக்குறீங்க. இந்த சரபேஸ்வரர் வழிபாடு பத்தி மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அப்படின்னு நாம சொல்றோம். பொதுவா இந்த சரபேஸ்வரரை யார் வழிபடலாம் அப்படின்னா நெருப்பு ராசிகள் என்று சொல்லக்கூடிய சொந்த தொழிலில் அதிகப்படியான பண இழப்புகளை ஏற்படுத்தி லாபம் இல்லாமல் அவதியுறுதல். அதே போல வாஸ்துல வந்து பாத்தீங்கன்னா தென்மேற்கில் பூஜையறை, தெற்கு மேற்கு ரோடு இருப்பவர்கள், தெற்கு மேற்கு இணையும் மூலையில் வீதி தாக்கம் உள்ளவர்கள், குறிப்பா கேன்சர் பேஷண்ட்ஸ், இந்த கேன்சர் பேஷண்ட்ஸ் யாரெல்லாம் இருக்கிறீர்களோ அவர்கள் எல்லாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
சார், நிறைய ஆலயங்கள் பத்தி நல்ல தகவல் கொடுக்குறீங்க. இந்த சரபேஸ்வரர் வழிபாடு பத்தி மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகேம்மா. பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சரபேஸ்வரர் எப்போதுமே இந்த தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து புலப்படாத ஒரு தெய்வம் தான். நிறைய பேர் அறிந்து வைத்திருப்பதும் குறைவு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக சரபேஸ்வரர் யார் அப்படின்னா சிவபெருமானுடைய ஒரு வடிவம். சரபு என்ற பறவையினுடைய வடிவத்தை வந்து சிவபெருமான் எடுத்து நரசிம்ம அவதாரத்தால் உலகத்திற்கு வந்து ஏற்பட்டக்கூடிய தீமைகளை வந்து ஒடுக்குவதற்காக, நரசிம்மருக்கு ஏற்பட்ட நடுக்கத்தை வந்து தீர்ப்பதற்காக எடுத்த ஒரு அவதாரத்தின் பெயர்தான் சரபேஸ்வரர் அவதாரம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சரபு என்ற பறவையும் ஈஸ்வரன் என்ற சிவபெருமானும் இணைந்ததுனால இதை வந்து சரபேஸ்வரர் அப்படின்னு நாம சொல்றோம். பொதுவா இந்த சரபேஸ்வரரை யார் வழிபடலாம் அப்படின்னா நெருப்பு ராசிகள் என்று சொல்லக்கூடிய மேஷ ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி. இதுல சனி பகவானும் ராகு பகவானும் இணைய பெற்றவர்கள் இந்த சரபேஸ்வரருடைய வழிபாடை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இந்த சனி பகவானோடு ராகுவினுடைய தொடர்பு வலுத்திருக்கிறதோ அவர்களுடைய குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விருத்தியினுடைய தன்மை குறையும். விருத்தி அப்படின்னா என்னன்னா பரம்பரையினுடைய விருத்தி என்று சொல்லக்கூடிய வாரிசுகளுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும். இரட்டை திருமணம் அல்லது திருமணமே ஆகாமல் தடைபடுதல், சொந்த தொழிலில் அதிகப்படியான பண இழப்புகளை ஏற்படுத்தி லாபம் இல்லாமல் அவதியுறுதல், எதிரிகளால் எப்பொழுதுமே சூழ்ச்சி பயம், மாந்திரீகம் இது போன்ற பல பிரச்சனைகளை வந்து எண்ணங்களால உடலால அவதியுற்று கொண்டிருப்பவர்களுக்கு சரபேஸ்வரர் வந்து ஒரு சிறந்த வழிபாட்டுக்குரிய தெய்வம். அதிலும் குறிப்பா இன்னைக்கு நம்ம நிறைய நபர்களுக்கு வந்து கால் மூட்டு உபாதை, எலும்பு தேய்மானம் அப்படின்ற ஒரு அடிப்படை பிரச்சனை என்பது இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் இந்த சரபேஸ்வரரை வழிபடலாம். அதே போல வாஸ்துல வந்து பாத்தீங்கன்னா தென்மேற்கில் பூஜையறை, தெற்கு மேற்கு ரோடு இருப்பவர்கள், தெற்கு மேற்கு இணையும் மூலையில் வீதி தாக்கம் உள்ளவர்கள் கட்டாயமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில வீழ்ச்சி அடைந்து எதிரிகளால நமக்கு அதிக வழக்குகளுக்கு உள்ளாகி பாதிக்கப்படக்கூடிய ஒரு நபராகத்தான் இருப்பாங்க. உடம்பிலும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும். கேன்சர் தொற்றுகளால் இந்த மாதிரி திசை பாதிக்கப்பட்ட அமைப்புள்ள வீடுகளில் உள்ளவர்கள் இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்கள் தன்னுடைய நோயினுடைய தாக்கத்தையும் கடனுடைய தாக்கத்தையும் குறைத்து கொள்வதற்கு சரபேஸ்வரரை வழிபடலாம். என் அனுபவத்துல எதிரி, நோய், கடன், முன்ஜென்மத்துல தெரிந்தும் தெரியாமலும் பாவம் செய்யக்கூடிய நிர்பந்தம் இருந்து இந்த ஜென்மத்துல அதிக வினைகளால் பாதிக்கப்பட்டிருப்பவர்களுக்கு ஒரு சிறந்த நிவாரணம் என்பது சரபேஸ்வரர் ஆலயம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா காலத்தின் சூழல்களால ஒரு கைதிகளாகி மனதாலும் உடலாலும் நிறைய தவறுகள் செஞ்சிருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு போனதுக்கு பிறகு அந்த தவறை எண்ணி தன்னை மாத்திக்கணும், தன்னை அந்த பாபத்திலிருந்து விமோச்சனம் செய்து பிரியாச்சித்தம் பண்ணிக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும். ஆனா எப்படி அந்த தீர்வை எடுக்கணுன்ற ஒரு தன்மை தெரியாது. இப்படிப்பட்டவர்களும் இந்த சரபேஸ்வரரை வழிபடுவது நன்று. இப்படிப்பட்ட சரபேஸ்வரர் தனி ஆலயமாக எழுந்தருளக்கூடிய திருத்தலமாக கும்பகோணத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருபுவனம். இந்த திருபுவனத்தில் சரபேஸ்வரர் தனி சன்னதி கொண்டு காட்சியளிக்கின்றார். இப்படிப்பட்ட இந்த இறைவனை ராகுவினுடைய நட்சத்திரம், ராகுவினுடைய நட்சத்திரம் என்பது என்ன அப்படின்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த ராகு தான் நமக்கு வந்து தீய செயல்களை மனித வாழ்க்கையில தூண்டக்கூடிய கிரகம். தீய எண்ணங்களுக்கு இவர்தான் அதிபதி. பொய், களவு, திருட்டு, இதனாலதான் ஒரு மனிதனுக்கு வந்து கர்ம வினை சூழுது. இதை கொடுக்கிற கிரகமாக இந்த ராகு தான் இருக்கார். அப்போ ராகுவால வந்த வினைகள் ராகுவின் வடிவமாக ராகுவை சம்ஹாரம் செய்யக்கூடிய கோர ரூபமாக இருக்கக்கூடிய இந்த சரபு ஈஸ்வரரை நாம இந்த மூன்று நட்சத்திரத்துல வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா சனி ராகுவின் ஆதிக்க காலமான அமாவாசைகளில் மாலை நேரத்துல வழிபாடு செய்யலாம். வழிபாடு என்பது என்ன அப்படின்னா இந்த சரபு ஈஸ்வரருக்கு சிவப்பு வஸ்திரம் அல்லது இரத்த நிற குங்குமத்தை தானம் அளிப்பதும், அந்த ஆலயத்தில் 108 நெய் தீபங்களை ஏற்றி சரபேஸ்வரருடைய சன்னதியையும் அந்த ஆலயத்தையும் ஒரு 27 முறை வலம் வந்து வேண்டிக் கொள்வதும், அதே போன்று யார் எந்த வகையில் நாம் தீங்கு செய்திருக்கிறோமோ அதன் வடிவாக இருக்கக்கூடிய உயிர்களுக்கு, உறவினர்களுக்கு, மனிதர்களுக்கு தான தர்மங்களை அளிக்கக்கூடிய கடமைகளை நாம் செய்கின்ற பொழுது நாம் செய்த பாபத்திலிருந்து விடுபடலாம். அப்போ சனி ராகு சேர்க்கை இருப்பவர்கள் கட்டாயம் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகளாலும் பில்லி சூன்ய ஏவல், தொழில் வீழ்ச்சி, கர்மாவினுடைய அதிக உச்சபட்ச தாக்குதல்கள், அடிக்கடி நமக்கு வந்து நோய்வாய்ப்படுதல் போன்ற நிகழ்வுகளை சந்திப்பாங்க.
அவர்கள் இந்த இறைவனை வழிபட்டா பூரணமான விடுதலை பெறலாம். குறிப்பா கேன்சர் பேஷண்ட்ஸ், இந்த கேன்சர் பேஷண்ட்ஸ் யாரெல்லாம் இருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் இந்த சரபேஸ்வரரை வழிபட இந்த தொற்றிலிருந்து முழுவதுமாக விலகி உங்களுடைய நோய்க்கு நீங்கள் உண்ணக்கூடிய மருந்தானது உங்களுடைய உடலில் சரியாக வேலை செய்து உங்களுடைய உடலை காப்பாற்றக்கூடிய அழகான ஒரு வரத்தை இங்கு இருக்கக்கூடிய இறைவன் வழங்குவார் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இதை அழகாக ஃபாலோ பண்ணி நிச்சயமா வெற்றி அடையலாம்.
ரொம்ப அருமையா சரபேஸ்வரர் வழிபாடு பத்தி சிறப்பான ஒரு தகவல் கொடுத்திருக்கீங்க. நன்றி சார்.
நல்லதுமா. இறைவன் எல்லா விதத்திலும் நலங்களையும் வளங்களையும் அருளட்டும். வெற்றிவேல் முருகா.